வாஸ்து சாஸ்திரப்படி மாமரத்திற்கு நீங்கள் தொடர்ந்து தண்ணீர் விடும் பொழுது அதிலிருந்து என்னென்ன நல்ல விஷயங்கள், நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் என்பதை சொல்கிறது, பார்க்கலாம். ஜோதிட சாஸ்திரப்படி ஒரு சில மரங்கள், தாவரங்கள் நமக்கு செல்வத்தையும் அருளையும் கொடுப்பதாக நம்பப்படுகிறது. குறிப்பாக துளசி செடிகள் சாஸ்திரங்களில் இது முக்கிய பங்கு வகிக்கிறது. அதுபோல வாழை மரங்களும் போற்றுதலுக்கும் மரியாதைக்கும் உரியதாக, புனிதமானதாக, வாஸ்து சாஸ்திரப்படி நற்பயன்களை கொடுப்பதாக கருதப்படுகிறது. அதுபோல வாஸ்து சாஸ்திரத்தின்படி மாமரங்களும் மாமரங்களின் இலைகளும் வழிபடத்தக்கவையாக கருதப்படுகிறது. மாவிலைகளின் புனிதத்தை நாம் கேள்விப்பட்டிருப்போம். பல முக்கியமான பூஜைகளில், வீடுகள் கிரகப்பிரவேசம் செய்யும் பொழுது இப்படி பல இடங்களில் மாவிலைகள் பயன்படுத்தப்படுகிறது. அதுபோல மாமரங்களுக்கு தொடர்ந்து தண்ணீர் விடும் பொழுது பல்வேறு நன்மைகள் கிடைக்கும் என்பது ஐதீகமாக இருந்து வருகிறது. ஜோதிட சாஸ்திரத்துல மாம்பழத்திற்கும் பகவான் ஹனுமானுக்கும் தொடர்பு இருப்பதா நம்பப்படுகிறது. மாமரத்திற்கு நீங்க தினமும் தண்ணீர் விட்டு வந்தா ஹனுமனுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு அதிக அளவில் தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்கும் என நம்பப்படுகிறது. அது மட்டுமில்லாம உங்களுக்கு இருந்து வரக்கூடிய கஷ்டங்கள், துன்பங்கள், பிரச்சனைகள் எல்லாமே விலகும் எனவும் நம்பப்படுகிறது. மாமரத்திற்கு நீங்கள் தொடர்ந்து தண்ணீர் விட்டு வரும் பொழுது அது சனி பகவானுடைய கோபத்தை தடுக்கவும் குறைக்கவும் உதவுவதாக நம்பப்படுகிறது. அது மட்டுமல்லாம மாமரத்திற்கு தண்ணீர் விடுவது சனி பகவானை மகிழ்விக்கும் ஒரு செயலாம். அவரை அமைதியா வைத்திருக்கவும் இது உதவுதாம். இது தவிர உங்களுக்கு ராகு மற்றும் கேதுவால ஏற்படக்கூடிய மோசமான பிரச்சனைகளும் அகன்றுவிடும் எனவும் நம்பப்படுகிறது. அது மட்டுமல்லாம உங்க ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களை அமைதிப்படுத்தவும் உதவுகிறது மாமரத்திற்கு நீங்க விடக்கூடிய தண்ணீர். மாமரத்திற்கு தொடர்ந்து தண்ணீர் விட்டு வரும் பொழுது அது உங்களுடைய வெற்றி பாதையில் இருக்கக்கூடிய தடைகளை எல்லாம் நீக்கி புதிய புதிய தொடக்கங்களுக்கு வழிவகுக்கும் எனவும் சொல்லப்படுகிறது. மாமரத்திற்கு தவறாம தொடர்ந்து நீங்க தண்ணீர் விட்டு வரும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில எல்லாமே வெற்றிகரமா சந்தோஷமாவே இருக்கும் எனவும் சொல்லப்படுகிறது. மாமரமும் அதனுடைய இலைகளும் நேர்மறை ஆற்றலை அதிகப்படுத்துவதா நம்பப்படுகிறது. மாமரத்திற்கு நீங்க தொடர்ந்து தண்ணீர் விட்டு வருவதன் மூலமா அது உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் கண் திருஷ்டியிலிருந்தும் மோசமான விளைவுகளிலிருந்தும் பாதுகாக்கும் என சொல்லப்படுகிறது. அது மட்டுமல்லாம இது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுப்பதாகவும் உதவுகிறது. உங்களுக்கு ஏற்படக்கூடிய எல்லா திருஷ்டிகளையும் தொடர்ந்து நீங்க மாமரத்திற்கு தண்ணீர் விட்டு வரும் பொழுது அது விரட்டிவிடும் எனவும் நம்பப்படுகிறது. அதனால இனியும் தவறாம தொடர்ந்து மாமரத்திற்கு தண்ணீர் விட்டு அதனால ஏற்படக்கூடிய எல்லா நேர்மறை ஆற்றல்களையும் பெற்று வாழ்க்கையில சந்தோஷமாக வாழுங்க என சொல்றாங்க இதை பற்றி தெரிஞ்சவங்க.